மருவத்தூரில் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொன்னால் 21 சித்தர்கள் அங்கே ஜீவ சமாதி அடைஞ்சுக்கிறாங்களாம். தெளிவு குருமந்திரம் செப்பல் தெளிவு குருவின் திருவுருவத்தை சிந்தித்தல் தானே என்றார் திருமூலர். தாரமும் குருவோ தலைவிதி வசப்படினா. நல்ல மனைவி, முக்தியிலே நாட்டம், குருவினுடைய அருள் பூர்வ புண்ணியத்தில் தான் கிடைக்குமா. மகா பெரியவர் ஒரு சிவனுடைய அவதாரம். இது நான் சொல்லல, மருவத்தூர்ல அம்மா அருள்வாக்குல சொல்லிக்குது. காஞ்சி மகான், மருவத்தூர் மகான், பூண்டி மகான், இந்த மூவர் கொடுக்கும் விபூதிக்கு உயிர் உண்டுடான்ச்சான். அது என்னன்னா, பூண்டி மகான் வந்து ஆற்றுல உட்காந்து அப்படியே ஜபம் பண்ணுவாராம். திடீர்னு வெள்ளம் வந்துடுச்சான் பூண்டி ஆற்றுல. ஊர் ஜனமும் மகான் எங்கே போயிட்டாரு ஆற்றுலன்னு. 6 மாதம் பொறுத்து அந்த மணல்லேருந்து எழுந்து வராராம். அந்த மாதிரி மகான்கள் ஞானிகள் வாழ்ந்த பூமி இந்த காஞ்சிபுரம். சித்தர்கள் எல்லாம் பசுமாட்டினுடைய மடி மாதிரி, தெய்வங்கள் பசுமாடு மாதிரி. இந்த சித்தருடைய பவர் தான் தெய்வத்துக்கே பவரை கொடுக்குமா. இப்போ மருவத்தூரில் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொன்னால் 21 சித்தர்கள் அங்கே ஜீவ சமாதி அடைஞ்சுக்கிறாங்களாம். அதில் 15 சித்தர்கள் பெண் சித்தர்களாம். அதனால தான் பெண்களுக்கு வலிமை அதிகம். இப்போ அம்மா டீச்சர் சொன்னாங்க, நீங்கள் அம்மாவை பற்றியே சொல்கிறீங்க, அப்பாவை கொஞ்சம் சொல்லணும். உலகெல்லாம் மலர்ந்து ஓதற்கு அரியவன், நில உலவாவிய நீர்மலை மேனியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோன்னா. இடது பக்கம் அம்மா இருக்கிற இடம். அதனால தான் ஆண்கள் எப்போ இடது பக்கத்தில் ஒரு டவல் போடுவாங்க அந்த காலத்தில். அம்மா இந்த பக்கத்தில் இருக்கிறாளாம், அவள் மார்பு தளத்தை மறைக்கிற மாதிரி அந்த துண்டு போடுறது. அம்மா சக்தியும் வேணும், சிவனும் வேணும். ரெண்டும் இருந்தால் தான் அந்த பவர். நம்ம சக்தியை பிரிக்கக்கூடாது, சிவனை பிரிக்கக்கூடாது. ஏகம்பத்தில் சொற்பொழிவு, தொடர் சொற்பொழிவு நான் பல வருஷம் பண்ணேன். ஒவ்வொரு பௌர்ணமி பண்ணேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவர் சிவகுமார் ஐயா செவ்வாய்க்கிழமை பண்ணுவார், வெள்ளிக்கிழமை நான் பண்ணுவேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் சிவனை பற்றி பேசுகிறாங்க, அம்மாவை யாரும் பேச மாட்டேன்றாங்க. அம்மா இல்லாத எப்படி அப்பா வந்தார், நீங்கள் அம்மாவை பற்றியே பேசுங்க நாங்கள். அதனால் அம்மா வந்து இந்த காஞ்சிபுரத்தை அருளாட்சி பண்ணுறவங்க. பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலெல்லாம் சிவனுக்கு ஒரு ஆலயம், அம்பிகைக்கு ஒரு ஆலயம் தனியாக இருக்கும், கருங்கல்ல செஞ்சது. மதுரை மீனாட்சி தனியாக இருப்பா. முதல் அபிஷேகம் மீனாட்சி தான், அப்புறம்தான் சுந்தரேசனாருக்கு. மற்ற ஊர்லெல்லாம் சிவனுக்கு பண்ணிட்டு தான் அம்பாளுக்கு பண்ணுவாங்க. ஆனால் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சிவாலயத்துக்கும் மூல சக்தி அம்பிகை காமாட்சி தான். ஸ்தூல வடிவம், சூக்கும வடிவம், காரண வடிவம், மூன்று வடிவத்தில் அம்மா இருக்கிறான். ஸ்தூலம் என்பது பாசம், அங்குசம், மலர்கனை, கரும்பு வெள்ளி ஏந்தி பத்ம பீடத்திலே தாமரை மலரின் அக இதழிலே பத்மாசனம் போட்டு தென்கிழக்கு திசையில் உய்யாரமாக உட்கார்ந்துங்கிற அது ஸ்தூல வடிவம். சூக்கும வடிவம் என்பது அம்மா அரூப காமாட்சி. அதாவது மகாலட்சுமி ஒரு நாள் பேசும்போது பெருமாள் கிட்ட அழகில் சிறந்த ஒரு நாதான்னாராம். கொஞ்சம் கர்வம் வந்துடுச்சு அம்மாவுக்கு. அப்போ பெருமாள் சொன்னாராம், நீ உருவமற்று போனோன்னு சொல்லிட்டாராம், அருவுருவமாக போகணும். அம்மா அழுதாலாம், நீ காஞ்சிபுரத்துக்கு போ, ஒரு புண்ணியம் செய்தால் மற்ற ஊரில் ஒரு புண்ணியம் வரும், காஞ்சிபுரத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒரு புண்ணியம் செய்தால் உனக்கு 1000 புண்ணியம் வரும். சத்தியவிரத தலம் அம்மா காமாட்சி 32 தர்மம் பண்ண பூமிக்கு போனாராம். உடனே அம்மா வந்து காமாட்சி கிட்ட தஞ்சம் அடைஞ்சாலாம் மகாலட்சுமி. அப்போ அம்மா சொன்னாலாம், என் அருகிலே உனக்கு அருவியாக இருந்தாலும் இடம் கொடுக்குறேன், என்னை தரிசித்து குங்குமத்தை பெற்று உன் மேலே போட்டு எடுத்து போகிறவங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் கிடைக்கணும். இதுதான் அரூப காமாட்சி. சூலம் சூக்குமம். காரண காரியத்திற்காக எந்த வடிவத்தையும் எடுப்பேன்னு ஆதிசங்கரர் அந்த கோட்டம். அதாவது ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு எந்திரம், ஒரு மந்திரம், ஒரு செப்பு தகடுல எழுதி சிலைக்கு கீழே வைப்பாங்க கும்பாபிஷேகத்தில். தேவ ரகசியம். அந்த பூமாதேவி கிட்ட இருக்கிற ஆகரண சக்தியை, அந்த மந்திர சக்தியை, பிரபஞ்ச சக்தி இழுத்து அந்த செப்பு தகடு கொடுக்குமா. கீழே நவரத்தின கல், மேலே நவதானியம் கொட்டி வைப்பாங்க. அப்போது மருவத்தூரில் 25/11/1977 கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு சிலை வைக்கிறாங்களாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மருவத்தூரில் கும்பாபிஷேகம் பண்ணாத கோயில். சிலை அப்படியே சும்மா தான் பீடத்து மேலே வச்சு இது சுக்கான் கற்கள், கும்பாக்கு, ஜாதிலிங்கம், செம்பஞ்சு, தேன்மெழுகு, எருமை வெண்ணெய், நக்காளி என்று 8 பொருள் பந்தனம்னா ஒட்டுதல். பெண்கள்லாம் ஈர துணியோடு குளிச்சுட்டு இடிப்பாங்க. இப்போ அந்த ஐயருங்க அப்படி இப்படி சுடுதண்ணில் வச்சு ஒட்டி விட்டுடுறாங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்படி கும்பாபிஷேகம் பண்ணாத கோயில் எதுனா மருவத்தூர் தான். அதான் அம்மா சொல்லிச்சான், கும்பாபிஷேகமே பண்ணல, சும்மா தான் வச்சுக்கிறேன், அங்கேயே இவ்வளோ கூட்டம் வருது, நான் கும்பாபிஷேகம் பண்ணால் உலகமே அங்கே தான் இருக்கும்னுச்சான்.
அப்போ கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு இந்த அம்மா மாதிரி வசந்த அம்மா மாதிரி ஒரு அம்மா பட்டு புடவை தந்து அழகாக கட்டுதான். ஒருத்தர் வந்தார், ஒரு படித்தவர். படித்தவன் இடத்தில் பாவத்தை பார்க்கிறேன், நான் பாமரன் இடத்தில் பாசத்தை பார்க்குறேன்னா. கிராமத்தில் போனீங்கன்னா படிக்காத கிழவி கண்ணை சாப்பிட்டு போ பண்ணணும், அதுங்கிட்ட ஒன்றும் இருக்காது. அது மதொட்டு கூழ் வச்சுருக்கோம், புளிப்பேறி போய் இருந்தாலும் உள்ளன்பு சாப்பிட்டு போ பண்ணணும். ஆனால் படித்தவன் அப்படின்னுவான். டீ வாங்கி வந்தால் கூட அப்படியே எடுத்து போய் வைக்கி அவங்க போன அப்புறம் சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். 5 பேர் வந்துட்டாங்க இப்போ. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இந்த அடியார் கூட்டத்துக்கு வந்தால் அவங்க வீட்டில் செஞ்ச புதினா துவையல் கொஞ்சம் கொஞ்சம் வைக்குதுங்க, ஒரு தக்காளி தொக்கு வைக்குதுங்க, கொஞ்சமாக இருந்தால் அவங்களுக்கே பக்கத்தில் வச்சுக்குதுங்க. அது ஒரு அன்பு. தான் செஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அடியாருக்கு கொடுக்கறது வேரில் தண்ணி ஊற்றுற மாதிரி, ஆண்டவனுக்கு கொடுப்பது இலை மேலே தண்ணி ஊற்றுற மாதிரி. அப்போ அவர் வந்தார், அண்ணா கும்பாபிஷேகமே அவளை அதுக்குள்ளே பட்டு போட கொண்டாந்து கட்டுற, சிலைக்கு கீழே ஒரு எந்திர தகடு வைக்கணும், வச்சுக்கலாம் அப்படின்னாராம். ஒரு படித்தவர், எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அடிகளார் வந்தார், இது எது செய்ய சொன்னார், செஞ்சு சொன்னாங்களாம். ஐயோ இது மாதிரி வைக்கணும், நான் போய் மெட்ராஸில் போய் கை தேர்ந்த ஒரு ஆச்சாரிக்கிட்ட செஞ்சு எடுத்துன்னு வரேன்னு போனாராம். அப்போது அம்மா கிட்ட போய் சொல்கிறார், அம்மா ஒரு எந்திர தகடு வைக்கணுமா, கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த கல்லெல்லாம் வச்சு சுக்கான் கற்கள் கும்பாக்கெல்லாம் வச்சு ஒட்டணுமா. அம்மா எதுவும் சொல்லலை. அருள் நிலையில் வேப்பில் எடுத்துன்னு வந்து கருவறையில் நிற்குதான். அப்போ ஆசா ஞான சம்பந்தம்னு ஒருத்தர் கூடவே இருப்பார், பக்கத்தில் இருக்கார் அவர். அப்போது இவ்வளோ வேப்பிலை புத்தம் புது வேப்பிலை இருந்தான். அம்மா கையில் இந்த தீபார்த்தனை கற்பூரம் அப்படி எகிரி போய் அந்த வேப்பிலை மேலே விழுதான். அம்மா பண்ணுற நாடகம். அந்த பச்சை வேப்பிலை புத்தம் புது வேப்பிலை பெட்ரோல் ஊற்றுனா கூட எரியாத வேப்பிலை திக்கு திக்கு திக்குன்னு எரியுதான். உடனே அம்மா இடது கையில் அந்த பஞ்சபாத்திர தண்ணியை ஊற்றுதான். எரிஞ்ச வேப்பிலை மறுபடியும் பச்சை பசேல்னு வருதான். மகனே இங்க வாடா, இந்த கலரு இதில் பாதி வேப்பிலை வெந்து வேகாமல் இருக்கும், எடுற அமிச்சான். எடுத்தாராம். இதை கொண்டு போய் சிலைக்கடியில் வை, இதான் எனக்கு எந்திரம், இதான் எனக்கு மந்திரம், இதான் எனக்கு தந்திரம். இந்த தேவதைக்கெல்லாம் ஒரு ஒரு சக்கரம் போடுவாங்கடா, எல்லா தேவதைக்கும் பொருந்தக்கூடிய ராஜ சக்கரம் ஸ்ரீ சக்கரம்னுவான். 43 முக்கோணம். நம்ம காஞ்சிபுரம் பூமி ஸ்ரீ சக்கர பூமின்னுவான். அதான் சொல்லுவாங்க, ஆடுறவங்க காமாட்சி அடக்கிடுவா, அமைதியாகிறவங்கள வாழ வைப்பா தலைமுறை தலைமுறையா. பாருங்க, எங்கெங்கேயோ வந்து வந்தவங்களாம் நல்லா இருப்பான். இதே ஊரில் விற்று சும்மா பொறிக்கணும், கஞ்சா விற்றுக்கணும், குடிச்சிக்கணும், சீரழிஞ்சிக்கின்னு இருக்கும். அவங்க பாட்டி எவ்வளோ சோறாக்கி போட்டு இருப்பான். தடம் புரண்டு போயிடுதுங்கோ தர்மம். இந்த மாதிரிலாம் வரணும். இப்போ பணத்தை கொடுத்து நம்ம சீரியல் பார்த்து அழுகுறோம். அவன் பணத்தை வாங்கிக்கின்னு சும்மா அதை ஒரு கெமிக்கல் ஊற்றினா அவன் அழுகுற மாதிரி நடிக்கிறான். பணத்தை வாங்கி நடிக்கிறான். பணத்தை கொடுத்துட்டு மாமியார் ஒரு பக்கம் அழுகுது, மருமக ஒரு பக்கம் அழுகுது, புள்ள ஒரு பக்கம் அழுகுது. இதுங்க எல்லாமே அழுகுற கதையாகவே கொடுக்குறான். அதான் அம்மா சொல்கிறா, கோயிலுக்கு போகும்போது நீ மட்டும் போவாத, குழந்தைங்களை கூட்டும் போ, மருமகளை கூட்டுன்னு போ. ஏய் சோறு கூட ஆக்க வேணாண்டி, துணி கூட துவைக்க வேணாண்டி, வாடின்னு கூட்டுன்னு வா. இங்கே வந்து நல்ல விஷயங்களை கேட்கும்போது கொஞ்சமாவது மாறுவான். ஒரு நடந்த விஷயம், காஞ்சிபுரத்தில் தாலுகா ஆஃபீஸில் ஒரு வக்கீல் என்னை பற்றி ஏதோ அன்பாக பேசுகிறார். அப்போ ஒரு காவல்துறை அதிகாரி, அந்த அம்மா எஸ்ஐயா, அது குறுக்க வந்து பேசுதான் ஓம் சத்யான்னு. என்னம்மா நீ வந்து அவரை பற்றி பேசுகிற, ஒன்றும் தப்பாக பேசலை. கும்பாபிஷேகத்தில் அவர் பேசும்போது தவத்தை விட மேலானது தாய் தகப்பனை மதிப்பதுன்னு நிறைய கதையை சொன்னார். நான் திமிரு புடிச்சுவோ, அது ஒரு போலீஸ்கார திமிரு இன்னும் அதிகம். என் மாமியார் மதிக்கவே மாட்டேன் போடின்ட்டு வந்துக்கினே இருப்பேன். இந்த விளக்கை பற்றிலாம் என்னென்னமோ சொன்னார். விளக்கு தொலைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன். நான் எங்கள் அம்மா கொடுத்தா தூக்கி போட்டு 20 வருஷமாக மேலே தாங்குது. அதெல்லாம் எனக்கு சென்டிமெண்ட்டு கிடையாது. ஆனால் அவர் பேச்சை கேட்டு கொஞ்சோண்டு மாறினேன், ரொம்ப கூட மாறல. அதுக்கே மாமியார் கூப்பிட்டு என்னை கடைசியாக வாழ்த்துனா, என்கிட்ட என் மாமியார் சாரி கேட்டா, பேச்சு என்னை மாற்றுச்சுன்னா இது பெருமை இல்லையா? திமிரு புடிச்சவளை மாற்றுதுன்னா யானைக்கு அங்கே. இப்போ வசந்தம்மா மேலே ஒரு தனி பாசம், பெருமையாக சொல்லலை. அதம்மா எல்லாரையும் கோழி குஞ்சு மாதிரி அரவணைக்குது. காசு பணம் மேலே ஆசைப்படலை. அது நினச்சதுன்னா 10 சவத்தில் உத்ராட்ச தங்கத்துலேயே வாங்கி போட்டுக்கலாம். வசந்தம்மான்னு எவ்வளோ அடியாருங்கிறாங்க கொடுக்கறதுக்கு. அந்த அம்மா கம்மலையே கேட்டி குத்துரும், இது மோதிரத்தை கேட்டி குத்துரும். ஆனாலும் எனக்கு வேண்டாம், காசு கொடுத்தா கூட வேணாம், போதும் இருக்குது, யாரோ கொடுத்துட்டாங்க. இதுதான் அந்த பற்று கொஞ்சம் கொஞ்சமாக அறுக்கணும். அப்போ அம்மா சொன்னாலும் எல்லா சக்கரத்துக்கும் ராஜ சக்கரம்னு சொன்ன சீ சக்கரம், அந்த சக்கரத்துக்கே கட்டுப்படாதவள் நான். எனக்கு போய் சக்கரம் போட எவன்டா அந்த உலகத்தில் பிறந்துக்கிறான், அவன் போய் சக்கரம் போட்டு தரப்போறான் நான் அம்மா. இது அற்புதம். அதனால் காஞ்சி மாநகரம் அற்புதமான பூமி. நீ ஆளை பார்க்கிறாய் மகனே, நான் ஆன்மாவை பார்க்கிறேன்னா. அன்பே சிவனா. சி என்ற எழுத்து சிவனையோ, வாய் என்ற எழுத்து சக்தியை குறிக்கிறது. வலது பக்கம் மிருதுவாக இருக்கும், இடது பக்கம் மென்மையாக இருக்கும். இதயம் இருக்கிற இடம் மென்மையாக இருக்கும். அதனால தான் ஆண்களுக்கு கூட சட்டை பை இடது பக்கம் வச்சான். இதயம் சொல்லுமா, 500 ரூபாய் கொடுக்க கூட விலைவாசி ஏறி போச்சு, 1000 ரூபாய் கொடு, எல்லாம் பசங்க வெய்ய காலம் வருதுங்கோ, ஜூஸு மோர் எதாவது வாங்கி கொடுப்பாங்க வசந்தம்மா, நீ 500 ரூபாவே கொடுத்துங்கிறிய ஒவ்வொரு முற்றுவதலுக்கும் அப்படின்னு இதையும் சொல்லுமா.